ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா இந்தியன் ஃபெஸ்டிவலுங்க. அது டென்வர் டவுன் டவுன்ல நடக்குது. அங்க போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால எல்லாரும் சூப்பரா கிளம்பி ரெடி ஆயிட்டு வெளியே வந்தா ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில ஓப்பன் ஸ்டேஜ்ல எப்படிப்பா இந்தியன் ஃபெஸ்டிவலை கொண்டாடுவோன்னு புலம்பிட்டே என் புருஷன் கார் ஓட்டிட்டு இருந்தாருங்க. மழை பெஞ்சா என்னங்க, அதுலயும் நாங்க என்ஜாய் பண்ணுவோம். அங்க என்ன மாதிரி கடையெல்லாம் போட்டிருந்தாங்க, நாங்க என்ன வாங்கி சாப்பிட்டோம், என்ன மாதிரி டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்துச்சு, அது போக என் புருஷரோட பறை இசை பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, இதை எல்லாத்த விட மிக முக்கியமானதுங்க நம்ம அமெரிக்கன்ஸ் தமிழ் பாட்டுக்கு சூப்பரா டான்ஸ் ஆடினாங்க. இதை எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம் வாங்க.
के घर के सारे रास्ते भूल गए, वो जो भी हमें देखे वो कहता रहे कि आज शेर खुल गए।
பாத்தீங்களா எவ்வளோ அடமலைன்னு. என் புருஷருக்கோ ஒரே டென்ஷன், எப்படி அந்த ஓப்பன் ஸ்டேஜில் பறை இசை நான் பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு புலம்பிட்டே வந்தாருங்க. ஒரு வழியாக டென்வர் டவுன் டவுன் வந்தாச்சுங்க. அங்கே இங்கன்னு தேடி பிடிச்சி கார் பார்க்கிங் லாட்டில் கொண்டு போய் காரை பார்க் பண்ணால் பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டோட காரே தாங்க நின்றுட்டு இருந்தது. பக்கத்து கார்லேருந்து ஒரே சத்தம், அத்தை மாமா நாங்களும் வந்துட்டோம் நாங்களும் வந்துட்டோம் அப்படின்னு. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால காருக்குள்ளேயே உட்காந்துருந்தோங்க. சரி அஞ்சு நிமிஷத்துல நின்னுரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. ஆனால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, மழை விடுறாப்புல தெரியல. அதனால ஃப்ரெண்ட்ஸும் நாங்களும் சரி கொடையை பிடிச்சிட்டாவது கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோங்க. இப்படி நடந்து போனதுல குட்டீஸுக்கு தாங்க ஒரே குஷி. அங்கங்க தண்ணி நின்றுட்டு இருந்ததுங்க. அதுக்குள்ள எகிரி குதிச்சு பேண்ட்டு ஷூ ஷர்ட்டு எல்லாத்தையும் நனைச்சிட்டு தாங்க நடந்து வந்தாங்க. எதுக்கு கொடையை பிடிச்சிட்டு போனோன்னே தெரியல. ஒரு வழியா ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. முதல் வேலையா ரெஜிஸ்ட்ரேஷன் கன்ஃபர்மேஷனுங்க. அங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க கன்ஃபார்ம் பண்ணது என்னன்னா ஃபெஸ்டிவல் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு தான். ஒரு வழியா கன்ஃபர்மேஷன் முடிச்சுட்டு ஸ்டேஜ் பக்கத்துல போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. அப்புறம் என்ன, ஆஸ் யூஷுவல் என் புருஷனையும் காணோம், கூட வந்த ஃப்ரெண்டையும் காணோம். நீங்க கரெக்டா தான் கெஸ் பண்ணிருக்கீங்க. கால் வந்துச்சு, சுட சுட தோசை போடுறாங்க, வந்து சாப்பிட்டு போ அப்படின்னு. அப்புறம் என்ன, நானு ஃப்ரெண்டு குட்டீஸ எல்லாம் கிளம்பிட்டோம். அங்க போனா கல்லுல ஆவி பறக்க சுட சுட தோசைங்க. செம சூப்பரா இருந்துச்சு. மழைக்கும் அதுக்கும் ச்சே அப்பா எனக்கு ஒரு தோசைப்பா அப்படின்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு இந்த சைடு திரும்பினா மோமோஸ் ரெடி ஆயிட்டு இருந்ததுங்க. அதை விட முடியுமா, அங்கேயும் ஒரு ஆர்டரை போட்டுட்டு தோசை மோமோஸ் அப்புறம் சாட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. அடடா பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு அங்கே போய் பாதி பூஜையிலையாவது கலந்துக்கலாம் அப்படின்னு ஓடிட்டோங்க. மழை வேற விட்டு விட்டு வந்துட்டே இருந்ததுங்க. அதனால குழந்தைங்க கீழே கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஸ்டேஜ் மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அப்படியே மாற்றி மாற்றி போயிட்டே இருந்ததுங்க. இதில் ஒரு பர்ஃபார்மன்ஸாக டோல் அடிச்சாங்கங்க. அதுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் கீழே இறங்கி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம். பர்ஃபார்மன்ஸில் பிரேக் விட்டதில் கீழே அரட்டை கச்சேரியும் நடந்துச்சுங்க.
கடையெல்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு கிளம்பிட்டோங்க. ஃபர்ஸ்ட் கடை துல்ஹான் கலெக்ஷன்ஸ்னு ஒன்று போட்டிருந்தாங்க. செம சூப்பராக நார்த் இந்தியன் வெரைட்டிஸாக வச்சுருந்தாங்க. செம ஜிகு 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 ஜிகுன்னு இருந்தது. என் புருஷரோ என் பக்கத்தில் கூட வர மாட்டேங்கிறாங்க, ஏதாவது செலவு வச்சிருவனோ என்னவோன்னு. அப்படியே அடுத்த கடையை பார்த்தா அது நம்ம ஃப்ரெண்டு அவங்களோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. பக்கத்துலேயே ரெண்டு மெஹந்தி கடையும் இருந்தது. இதையெல்லாம் பராக் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்தா பின்னாடி இருந்து கூப்பிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா ஸ்ரேயா கோசல்ங்க இங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களாம், லைவ் கான்சர்ட்டாம். அந்த ஈவெண்ட் நடத்துறவர் அந்த ஈவெண்ட்டை பத்தி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாருங்க. இந்த கடையெல்லாம் பார்த்துட்டு நடந்துட்டு இருக்கும் போதே என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க. சரி போய் ஹாய் சொல்லலான்னு போனா பயங்கர சீரியஸா பேசிட்டு இருந்தாங்க. நாங்க வந்தது கூட தெரியாம என்னமோ அடுத்த பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் நிக்கிற மாதிரி. கடைசியில என்னன்னு கேட்டா எந்த தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது பறை இசை பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. என் புருஷர் பர்ஃபார்ம் பண்றாங்க இல்லையா, அதனால ஸ்டேஜ் பக்கத்துல போய் நின்னுக்கிட்டோம். இந்த பறை இசை ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோங்க. டைம் கிடைக்கும் போது அதையும் பாருங்க. அடுத்தபடியா ஹிந்தி பாட்டுக்கு இந்த ஊர் மக்கள் டான்ஸ் ஆடினாங்க.
धड़क धड़क भड़क सली चटक मटक फटक सली दुश्मन की देखो जो फट लावली।
அடுத்த பர்ஃபார்மன்ஸும் இந்த ஊர் மக்கள் ஹிந்தி பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. அப்பதான் நினைச்சேன் தமிழ் பாட்டுக்கு ஆடினா எவ்வளோ அழகா இருக்கும்னு. ஃபைனல் ஃபினிஷிங்கா குத்துனாங்க பாருங்க தமிழ் பாட்டுக்கு. நம்ம கூட அந்த மாதிரி குத்தி இருக்க மாட்டோம். லாஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக ஹார்மனி ஆர்கெஸ்ட்ரா பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஆர்கெஸ்ட்ரால பாடின பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஊர் மக்களும் இந்த ஊர் மக்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா ஒரு குடிமகன் ஸ்டேஜுக்கு பின்னாடியும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாருங்க. நல்லா உத்து பாருங்க. ரொம்ப நேரம் நின்று பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்ததுல பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க. வேற என்ன, மறுபடியும் சாப்பாடு தான். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ரிட்டன் கார்ல போகும்போது பார்த்தா, டேய் இந்த ஊர்லயா மழை பெஞ்சுது, கொஞ்சம் கூட அறிகுறியே இல்லையேடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. அவ்வளவுதான் மக்களே, ஃபெஸ்டிவல்ல நல்லா கொண்டாடிட்டு வந்தாச்சு. உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய்.